Eeswara Saneeswara.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அபிமான ஜோதிட குருஜி இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் பெயர்ச்சி. சனீஸ்வர பகவான் சொன்னோன்னே உங்கள் எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஆறுது, கரெக்டாக டென்ஷன். இவர் என்ன சொல்ல போகிறார், எந்த விஷயத்தை பெருசாக பகிரங்கப்படுத்த போகிறார், எப்படி எஸ்கேப் ஆகலாங்கிற சொல்ல போகிறார், என்ன ஏது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் ஒரு ஆர்வத்தோடு பார்க்குறீங்க. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நீங்கள் இப்போ எல்லாருமே வந்து திங்க் பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த வகையில் இந்த சனி பகவானோட பெயர்ச்சி அப்படின்னு வரும்போது ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு சனீஸ்வர பகவான் எந்த டயத்துலேருந்து எப்படி வரார் அப்படின்னு. இப்போ அவர் கும்பராசியில் இருக்கார். கும்பராசி அவரோட சொந்த வீடு, மூலத்திரிகோணம் வேறு. இப்போ இந்த சனீஸ்வர பகவான் ஆயுள்காரகன், நீதிமான், கர்மகாரகன், தர்மவான், இப்படியெல்லாம் பல விதங்களில் சொல்லக்கூடியவர். அந்த சனீஸ்வர பகவான் 29 மார்ச் 2025 முதல் 3/6/2027 வரைக்கும் மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். காலச்சக்கர தத்துவத்தின்படி அது வந்து 12வது ராசி, அயன சயன போக மோட்ச ஸ்தானம். அந்த மீன ராசி நீர் ராசி. நீர் ராசியில் இந்த சனீஸ்வர பகவான் உள்ளே வரப்போகிறார். ஆக இந்த சனி பகவான் மீனராசியில் இருந்து கொண்டு அனைத்து ஜீவராசிகளுக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் கண்டிப்பாக நன்மைகளையே தருவார், நாம் சரியாக இருந்தால். சரி, இப்போ நம்ம பதிவுக்கு போகலாமா? எனதருமை கும்பராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான சனீஸ்வர பகவானின் பயிற்சி. கண்டிப்பாக உங்களுக்கு சனீஸ்வர பகவான் அற்புதமான ஒரு இதுதான். ஏன் அப்படின்னா, உங்களோட ராசிநாதன் அதே சமயம் விரையாதிபதி, உங்களுக்கு ஏகப்பட்ட வருமானத்தை கொடுக்குறவரும் அவர் தான், என்ன அதே சமயம் செலவை கொடுக்குறவரும் அவர் தான். ஆனால் அந்த செலவெல்லாம் வந்து உங்களுக்கு சில விஷயங்களில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறார். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா கும்பம் கும்பம் அப்படின்னாலே உயர்வான இடத்துல இருக்கணும்னு கும்பராசினியர்கள் எல்லாருக்குமே அந்த ஒரு எண்ணம் உண்டு. எப்படின்னா, எல்லாரை விட நான் ஒரு டாப்பில் இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. இப்போ சப்போஸ் உங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தர் வந்து ஒரு 20,000 சம்பளம் வாங்கிட்டு இருக்கார். உங்களுக்கு எப்படி தோணுன்னா 25,000மாவது வாங்கணும், அப்படிப்பட்ட வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட். இல்லை அதே இதில் போயிட்டு நல்லா உழைக்கணும், அந்த உழைப்பு வீண் போகக்கூடாது, அந்த உழைப்பினால் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க.
சில நேரங்களில் சில தடை தாமதங்கள் அது எல்லாருக்குமே உண்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களோட ஜாதகம் நல்லபடியாக தான் இருக்கணும். நல்லபடியாக இருந்தால் எல்லாமே உங்களுக்கு டபுள் டபுளாக கிடைக்கும். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஜென்ம ராசியில் இருந்துட்டு குட்டு குட்டுன்னு குட்டிக்கிட்டே இருந்திருக்கார். ஏதாவது ஒரு விஷயத்தில் குடும்பத்தில் சண்டை, கணவன் மனைவிக்குள்ளே சண்டை, உடன்பிறப்புக்குள்ளே ஒரு பிரச்சனை, உத்தியோகத்தில் சக நண்பர்கள்ட்ட பிரச்சனை, தொழில் வியாபாரம் எல்லாமே ஒரு சில குழப்பத்திலேயே போயிட்டுருக்கீங்க, சமாளிக்கிறீங்க, அவ்வளோதான். ஓரளவுக்கு அப்படியே போய்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு தான் உழைச்சா ரொம்ப பிடிக்கும்ல, அதனால் உழைப்பீங்க, அதுக்குண்டான ஒரு வருமானம் வரும், அதை வச்சு சமாளிச்சுக்கிட்டே இருந்திருக்கீங்க. சில பேருக்கு இந்த ஏழரையில் வீடு கிடச்சிருக்கு. வீடு வாங்கினீங்களா இல்லையா? வாகனத்தை மாற்றினீங்களா இல்லையா? புதுசாக வாகனம் வாங்கினீங்களா? வாங்கினீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு. ஏன்னா ஏழரைன்னு நினச்சி நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. படிக்கிற குழந்தைகள் பயம் படிக்கணும் நல்லபடியாக, அவ்வளோதான். இட்டார்க்கு இட்ட பலன். நல்லா படித்தோம்னா நல்ல மார்க்கு, அது லாஜிக். நம்ம ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நான் நல்லா படித்தேன்னா நல்ல மார்க் வாங்க போகிறேன், அவ்வளோதான். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பாத சனியாக வரப்போகிறார். தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வரப்போகிறார். இரண்டாம் இடம். இரண்டாம் இடம்ங்கிறது குருவோட இடம். குருவோட இடத்துல இவர் வரார். ஸோ இந்த நேரத்தில் உங்களுக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். என்ன ஒன்று, உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. பாதத்தில் அடிபடாமல் பார்த்துக்குங்க. பாதச்சனி அப்படிங்கிறனால சில சமயம் பாதத்தில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் சுகர் பேஷண்ட் அப்படின்னா கண்டிப்பாக பாதத்தை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கிறது நல்லது. சின்ன சின்ன ஏதாவது இருந்தால் கூட டக்குன்னு பார்த்துக்கோங்க. அடுத்தபடியாக இன்னொன்று முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, இந்த ஏழரை அப்படின்னு நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும்போது நல்லா கவனிங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை கையில் எடுத்துக்கோங்க. சரியா? எடுத்துக்கிட்டீங்களா? இப்போ இந்த சனீஸ்வர பகவான் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். உங்களுக்கு ஏழரை அந்த இடத்துல இருக்காரா பாருங்க. அதாவது மகரம், கும்பம், மீனம் இந்த இடத்துல இருக்காரான்னு பாருங்க. அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும், உங்களுக்கு ஸ்டார்டிங்கே ஏழரை தான். ஸ்டார்டிங்கே ஏழரை தான். ஏழரையில் தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க. நல்லா கவனிங்க, ஜாதகத்தை எடுத்துகிட்டு பாருங்கள். மகரம் அல்லது கும்பம் அல்லது மீனம், இந்த மூணு இடத்துல இந்த சனீஸ்வர பகவான் இருந்தால், வக்கரகதியாக இருந்தாலும் பரவாயில்ல, இருந்தால் நீங்கள் ஏழரையில் தான் பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு ஏழரை அப்படிங்கும்போது உங்களுக்கு ஆயுள் கொடுத்தவரே அவர் தான்.
ஏன்னா நீங்கள் பிறக்கும் போதே அவர் அப்படி தான் இருக்கார், அந்த பொசிஷனில் தான் இருக்கார். அப்போ தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க இந்த பூமியில். ஸோ கிரகத்தோட பார்வை உங்களுக்கு விழுந்திருக்கு. அந்த பிரச்சனைகளை நீங்கள் குழந்தையிலேயே சமாளிச்சிட்டீங்க, பார்த்துட்டீங்க. புரியுதா? இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு ரூம் வந்து இருட்டாகவே இருக்குது, சரியா? அந்த ரூமில் வெளிச்சமே இல்லை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போய் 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 பழகிட்டீங்க. அந்தந்த எந்தெந்த பொருட்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த ரூமுக்கு போனீங்கன்னா கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும், பார்த்துட்டீங்க. அந்த மாதிரி நீங்கள் குழந்தையிலேயே இந்த பிரச்சனையை பார்த்துட்டீங்க. சனீஸ்வர பகவான் விரயம் இதில் இருந்துட்டு ஏழரையாக இருந்தே உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்து அதை நீங்கள் பார்த்துட்டீங்க சின்ன வயசுலேயே, குழந்தை பருவத்திலே. அப்போ உங்களுக்கு உயிர் கொடுத்த சனீஸ்வர பகவான் கஷ்டம் கொடுப்பாரா சொல்லுங்கள்? நமக்கு உயிர் கொடுத்த தாய் தந்தையர் நமக்கு கஷ்டத்தை கொடுப்பாங்களா? கொடுப்பாங்கன்னு சொன்னால் அவங்க ஜாதகம் வந்து சரியில்லைன்னு அர்த்தம். தாயாரோட ஸ்தானம் வீக்காக இருக்கும், இல்லைன்னா தந்தையாரோட ஸ்தானம் வீக்காக இருக்கும், சரியா? இல்லைன்னா அஷ்டக வர்க்கத்தில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும். ஆக இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஜனனகால ஜாதகத்தில் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஏழரையை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவர் விரயத்தில் இருந்தாலும் கவலைப்பட வேணாம், ஜென்மத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ பாதச்சனியாக இருந்தாலும் கவலைப்பட வேணாம். ஆனால் சனி தசை சனி புக்தி வரும்போது கவனமாக இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, எப்போவுமே இந்த பாதசனினாலும் கவனமாக இருந்தால் நல்லதுங்க எல்லாத்துலேயுமே. இப்போ ஒன்றும் இல்லை, உத்தியோகத்தில் இப்போ ஒன்றும் இல்லை, 20ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் GST file பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? ஒன்று 18 or 19 at least 20 முடிக்கணுமா முடிக்கக்கூடாதா? முடிக்கணும்ல. இதானே உங்களோட வேலை, இதானே உங்களோட ஒர்க்கு. இல்லை நான் 25ஆம் தேதி தான் ஃபைல் பண்ணுவேன் அப்படின்னா ஃபைன் கட்டணும், பெனால்ட்டி. கரெக்டாக? அவ்வளவுதாங்க மேட்ரு முடிஞ்சு போச்சு. ஸோ டேக் கேர் ஒவ்வொரு விஷயத்துலையும். அவ்வளோதான். படிப்பு பரபரப்பாக இருப்பீங்க. படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லவே வேண்டாம், பாதச்சனி பறந்து பறந்து படிப்பீங்க, அவ்வளோ நல்லா படிப்பீங்க. அதுவும் இந்த விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகள்லாம் சாதனை பண்ணுவீங்க, பேப்பரில் வரும். அந்த மாதிரிலாம் ஒரு பெரிய டீம் ஒர்க் பண்ணுவீங்க. அடுத்தபடியாக திருமணம், திருமண யோகம் கூடி வரும். ஏன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஏழரை போகும்போது ஏழரையை மாட்டி விட்டு போயிடும் பிரச்சனையை. ஏன்னா அதுக்கப்புறம் மூன்றாம் இடத்துக்கு வந்து உங்களுக்கு ஒரு பெரிய இதுதான் கொடுப்பார். ஆனால் நீச்சமடைகிறார் மேஷத்தில், சரியா? அதனால் கவனமாக இருந்து திருமண யோகம் வரும்போது அந்த திருமணத்தை எப்படி இது பண்ணணும்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணி நல்ல ஒரு வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். வேலை தொழில் பிரமாதமாக இருக்கும், இடமாற்றம் இனிமையாக அமையும்.
வேறு இடத்துக்கு போகணும். உத்தியோகத்துலேயே சில பேர்லாம் இப்போல்லாம் அந்த காலத்துலலாம் வந்து அப்படியே ஒரு கம்பெனியில் ஒரே சேரை தேய்ச்சி அப்படியே போயிட்டாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் கிடையாது. இந்த குழந்தைகள்லாம் ரொம்ப விசித்திரமாகவும் இருக்காங்க, வினோதமாகவும் இருக்காங்க. என்னென்னா இந்த ஒர்க்கை விட அதில் போனால் அதில் இன்னொரு 5000 ரூபாய் 10,000 ரூபா கிடைக்கும், ஒரு இது இருக்குது, டீம் ஸ்பிரிட் இருக்குது அப்படின்னு போவீங்க. தப்பே கிடையாது. ஏன்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டு அப்படி. அப்போ அந்த மாதிரிலாம் ஒரு நல்ல வேலை கிடைக்கும். தொழில் சூப்பராக இருக்கும், கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். இப்படித்தான் அப்படின்னு போயிட்டே இருங்க. நல்லபடியான ஒரு தொழில். வம்பு வழக்கு தேடி வரலாம். சரியா? ஏன்னா ஏதோ ஒரு டென்ஷன் உங்களுக்கு வரணுங்கிறதுனால ஒரு டென்ஷன் வரும். கவனமாக இருங்கோ, பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருங்கோ. எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு நடந்துக்காதீங்க, அவ்வளோதான். சாதாரணமாக கும்பராசி அன்பர்கள் அந்த அளவுக்கு கிடையாது, யோசிப்பீங்க. அதாவது இதோட பக்க விளைவு எப்படி அப்படின்னு யோசித்து தான் இறங்குவீங்க. அதனால் கவலை இல்லை, இருந்தாலும் கவனமாக இருங்க. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட் சூப்பராக போகும். ஆனால் பங்குச்சந்தையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அந்த கம்பெனியோட வளர்ச்சி எப்படி என்ன ஏதுங்கிறத பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ரியல் எஸ்டேட் ரொம்ப நல்லா வரும். அந்த தொழில் இருக்கீங்க பாருங்கள், டப்பு டப்பு டப்புன்னு எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக முடியும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக அமையும். 7.5 கண்டிப்பாக கிடைக்கும் எல்லாருக்குமே. அதே மாதிரி வீடு, மனை, வாகனம் வாங்கும்போது கவனமாக இருந்தால் போதும். அதான் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இந்த நல்லா வெரிஃபை பண்ணி நல்ல ஒரு இதில், அதுவும் பெரிய லெவலில் வாங்குறீங்க அப்படின்னா, இப்போ கோடிக்கணக்கில் வச்சு வாங்க போகிறீங்க அப்படின்னா அதை நல்ல டாக்குமெண்ட்டாக என்ன ஏது வில்லங்கம் இல்லையா எல்லாம் பார்த்து வாங்கணும். வருமானம் கண்டிப்பாக வரும், செலவு வைக்கிறதுக்குன்னு. அப்போ அனாவசியமான செலவும் வரும். அதனால் அதை மீட் அவுட் பண்ணுறதுக்கு ஒரு வருமானமும் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு அற்புதமாக இருக்கும், பிரச்சனையே இல்லை. ஜென்மராசியில் இருக்கும்போதே டென்ஷன் முடிஞ்சிடுச்சு. ஜென்மராசியில் இருக்கிற வரைக்கும் போட்டு பின்னி எடுத்தார். இப்போ தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வந்தாலும் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, நல்லபடியாக இருக்கும். அண்டர்ஸ்டாண்டிங் நல்லபடியாக இருக்கும். விட்டு கொடுத்து போவீங்க. அடப்போடா இதுக்காக நம்ம இவ்வளோ பிரச்சனை பண்ணோம் அப்படின்னு உங்களுக்கே தோணும். அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, ஆனால் கவனமாக இருக்கணும். உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக வேணும், கவனமாக இருந்தால் மற்றபடி நல்லபடியாக இருக்கும். மூத்த வயதை சேர்ந்தவர்கள், அது நாங்கள் சொல்கிற மாதிரி எந்த ராசியாக இருந்தாலும் உடம்பை கவனிச்சுக்கணும்.
அடுத்தபடியாக பெண்கள், கும்பராசியைச் சேர்ந்த பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்காக சில செலவுகளை மேற்கொள்ள வேண்டி வரலாம். அதேமாரி பயணங்களின் போது கவனமாக இருக்கிறது நல்லது. அதுவும் இந்த கர்ப்பிணி பெண்கள் அப்படின்னா கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை, இந்த மருத்துவ ஆலோசனை இதெல்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? அதெல்லாம் வந்து பரவாயில்ல அடுத்த வாரம் போய்க்கலாம் அப்படின்னு ஒத்தி போடவே போடாதீங்க. அதேமாரி ஜெர்க்கிங் இதெல்லாம் வேண்டாம், கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லது. சரியா? சரி, இப்போது பார்வை, மூன்றாம் பார்வையை அவங்களோட சுகஸ்தானத்தை பார்க்குறார். நாலாம் இடம். நாலாம் இடம் அப்படின்னாலே தன் சுகம், தன் சுகம் குறையும். எப்படி? உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு இருக்கும், தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் வேகமாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் நம்ம சரி பண்ணிக்கணும், அவாய்ட் பண்ணக்கூடாது. கரெக்டாக? அவாய்ட் பண்ணினா தொழில் போயிடும், உத்தியோகம் போயிடும். அதனால் அவாய்ட் பண்ணாமல் அதை எப்படி கரெக்டாக எது இம்பார்ட்டன்ஸோ அந்த ஒர்க்கை நம்ம நல்லபடியாக முடிக்கணும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்கள் அஷ்டம ராசியை பார்க்குறாரு. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வீண் வம்பு வழக்குகள் வரலாம், அவமானங்கள் வரலாம். இதெல்லாம் கொஞ்சம் நம்ம எடுக்கிற காரியங்களில் தான் கவனமாக இருந்தால் தான் நல்லது. அனாவசியமாக தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை நம்ம எடுத்துக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தாலே அவமானங்கள் வராது. அடுத்தபடியாக பத்தாம் பார்வையாக உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. 11ஆம் இடம் அப்படிங்கும்போது நீங்கள் செய்கிற செய்தொழிலுக்கு ஒரு லாபம் வரணும்ல, அந்த லாபத்தை அவர் வந்து லாக் பண்ணுவார். ஆனால் மே மாதம் 2025லேருந்து குருவோட பார்வை கிடைக்கிறது. அதனால உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக வரும். பரபரப்பாக இருப்பீங்க. ஒரு செலவு இருந்தால் எது இருந்தாலும் ஓரளவுக்கு ஒரு லாபம் வரும். நஷ்டங்களையே சந்தித்த நீங்கள் இப்பொழுது ஒரு லாபத்தை கண்டிப்பாக பார்ப்பீங்க. இந்த சனீஸ்வர பகவான் 2 தடவை வக்கர கதி அடைவார். ஏன்னா ஒரு 3 வருஷமாக இருக்கார்ல, 2.5 வருஷம் 3 வருஷம் ஒரு இதில் இருக்கார். அப்போ 12/7/2025 முதல் 27/11/2025 வரைக்கும் ஃபஸ்ட் ரவுண்டு அவர் வக்கரகதி அடைவார் நெக்ஸ்ட் இயர். அதுக்கப்புறம் 2026 26/7/2026 முதல் 10/12/2026 வரைக்கும் ரெண்டாவது தடவை அவர் வக்கரம் அடைவார். என்ன வக்கரம்? சூரியன் அந்த இடத்துலேருந்து 6, 7, 8, 9 வரும்போது கொஞ்சம் அப்படியே வக்கர கதி அடைவார். பவர் இருக்காது. அந்த வக்கர பதிவும் போது உங்களுக்கு சொல்கிறேன் டீட்டெயிலாக எப்படி என்ன பண்ணணும்னு. ஆனாலும் இந்த ராசிநாதனும் விரையாதிபதியுமான சனீஸ்வர பகவான் பாத சனியாக உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடத்துக்கு வரும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருங்க, எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு 7.5 இந்த இதோட முடியுது. 7.5 இறுதி கட்டத்தில் இருக்கீங்க. ஃபஸ்ட் ரவுண்டு முடிஞ்சது, செகண்ட் இது முடிஞ்சது. இப்போ இந்த 7.5 கடைசி கட்டத்தில் இருக்கீங்க. எப்போவுமே ஃபஸ்ட்டு 7.5 படிப்பை தடை பண்ணுவார், படிக்கணும். செகண்ட் இதில் கண்டிப்பாக கல்யாணம் ஆகிடும், நல்ல வேலை கிடைக்கும்.
தேர்ட் ரவுண்டில் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஃபோர்த் ரவுண்டு நிறைய பேருக்கு வராது. வந்தால் அதிர்ஷ்டக்காரங்கன்னு சொல்ல முடியாது. கரெக்டாக? ஏன்னா உடம்பு போயிடும், மனசு போயிடும். அப்போ ஆன்மீகத்தில் அவங்க வரணும். நாலாவது ரவுண்டு வரும்போது ஆன்மீகத்தில் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சரியா? சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். திருநள்ளாறு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஒரே ஒரு தடவை உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்றைக்கி அங்கே இருக்கிற மாதிரி போங்க. ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு எந்த மாதம் ஆகாது, சீக்கிரம் போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. உங்கள் டைம் பார்த்துக்கோங்க, உங்களோட கன்வீனியன்ட் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக திருநள்ளாறு போயிட்டு வாங்க. என்ன உங்கள் ஜென்ம நட்சத்திரம்? அவிட்டம், சதயம், பூரட்டாதி. போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். சரி, இந்த நட்சத்திரம் வரும்போது அந்த தினப்பலனில் நீங்கள் பார்த்தாலே தெரியும், இல்லைன்னா கேலண்டரில் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். அவிட்டம், சதயம், பூரட்டாதி அந்தந்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் கண்டிப்பாக அந்த நாளில், ஜென்ம நட்சத்திர நாளில் திருநள்ளாறு போயிட்டு அந்த எண்ணெய் ஸ்நானம் பண்ணிவிட்டு ஒரு துணியை விட்டுருங்க. அப்புறம் சுவாமியெல்லாம் தர்பாரண்யேஸ்வரர், அம்பிகை எல்லாரையும் பார்த்துட்டு சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றிட்டு அங்கே ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க. உட்காந்துட்டு வாங்க. ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணினீங்கனாலே இந்த கும்பராசி நேயர்களுக்கு உங்கள் ராசிநாதனும் விரயாதிபதியுமான சனீஸ்வர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானமாக்கி 2ஆம் இடத்தில் கடைசி கட்டமாக்கிய ஏழரை சனியில் உங்களுக்கு அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.